Hi friends, welcome to kurinji.com. இந்த சித்திரை வருடபிறப்புக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு நல்லா டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ஒன்று இருந்தால் போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி போதுங்க. ஒரு அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா 2-3 தடவை தண்ணி விட்டு அலசிட்டு தண்ணி விட்டு ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருந்தேன். இப்போ ஊறி இருக்க அரிசி தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த அடை பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா டேஸ்டியாக வரணுன்றதுக்காக இது கூட நம்ம தேங்காய், ஏலக்காய், சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து அரைக்க போகிறோம். ஒரு 3லேருந்து 4 பத்தை அளவுக்கு தேங்காயும் 3 ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்படி இருக்கும்போது நமக்கு அந்த அடை சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும், சப்புன்னு இல்லாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்சி எடுத்திருக்க மாவை இந்த மாதிரி ஒரு வடிகரண்டியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏலக்காய் தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த திப்பி திப்பியாக இருக்கும், அதெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு இந்த மாவு கூடிய ஒரு சிட்டிகை உப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா அல்லது கார்ன்ஃப்ளவர் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இது ஏன் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த அடைக்கு மேலே நல்ல ஒரு ஷைனிங் கோட் கிடைக்கும். இல்லைன்னா நம்ம வெறும் அரிசி மாவு மட்டும் ஊற்றி வேக வச்சோம்னா அடை வந்து அந்த கிராக் கிராக்காக வரும். இந்த மாதிரி கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் அல்லது மைதா சேர்க்கும்போது நல்ல ஷைனிங் கோட் வரும். இப்போ இதை வேக வச்சு எடுக்கிறதுக்கு இட்லி பாத்திரமோ அல்லது இந்த மாதிரி கடாயில் தண்ணி வச்சு ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு எந்த பிளேட்டில் வேக வைக்க போகிறோமோ அந்த பிளேட்டை நல்லா தண்ணியில் ஒரு வாட்டி அலசிட்டு அதுக்கப்புறமா அந்த பிளேட் ஃபுல்லாக மூடுற அளவுக்கு நான் ஒரு 3 கரண்டி அளவுக்கு மாவிட்டு நல்ல ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்திருந்தேன். இப்போ பாருங்கள், நமக்கு அடை வந்து மேலே நல்ல ஒரு ஷைனிங் கோட் கிடைச்சிருக்கு பாருங்கள். நம்ம வெறும் அரிசி மாவு மட்டும் சேர்த்தோம்னா இந்த ஷைனிங் வராது, கொஞ்சம் வெடி வெடிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அந்த மைதா அல்லது கார்ன்ஃப்ளவர் சேர்த்தது. இப்போ இது நல்ல ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த பிளேட்டில் வேக வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி டைம் கொஞ்சம் கூட கூட குறைச்சி எடுக்கும். இப்போ இதை வெளியே எடுத்து வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த ஓரங்களை மட்டும் லைட்டாக கத்தி வச்சு நீக்கிட்டு எடுத்தோம்னா அந்த அடை பிளேட்லேருந்து அழகாக எடுக்க வந்துடும் பாருங்கள். அதே மாதிரி அடை வந்து ரொம்ப மொத்தமாக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் மெலிசாக இருக்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சேர்த்த அரை கப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 அடை வருங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஊற்றினா தான் நம்ம அந்த அடை பிரதமன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கத்தியோ அல்லது இந்த மாதிரி கட் பீஸாக கட்டரோ வச்சு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கட் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே நம்ம அடுத்த அடையும் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3லேருந்து 4 பேருக்கு சர்வ் பண்ணுற அளவுக்கு வருங்க. இப்போ 2 அடையுமே நல்லா வெந்ததுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு.
இப்போ நம்ம அரை கப் அளவுக்கு தான் அரிசி சேர்த்துருக்கோம். அதுக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் விட்டுட்டு அதில் 1 கப்பு தண்ணி விட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சதும் வெல்லத்தை வடிகட்டி திரும்ப அதே கடாயில் விட்டுக்கலாம். இது வெல்லம் சேர்த்தும் செய்யலாம், அல்லது இனிப்புக்கு நீங்கள் சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை எது சேர்த்தாலும் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த வெல்லம் தண்ணியிலே நம்ம ஏற்கனவே வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க இந்த அடையை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அடை பார்த்திங்கன்னா ரெடிமேடாகவும் கிடைக்கிது. அந்த மாதிரி இருந்ததுன்னா தண்ணியில் வேக வைக்கணும். இது நம்ம வேக வச்சு ஃப்ரெஷ்ஷாக செய்யறதுனால இதை கட் பண்ணி அப்படியே நம்ம வெள்ளைப்பாகில் போட்டுட்டு நல்ல ஒரு 2-3 கொதி வரட்டுங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் திக்காகிறதுக்காக நம்ம மாவு அரைச்சோம் இல்லைங்களா, அதிலே நான் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு நிறுத்தி வச்சுருந்தேன். அப்படி இல்லைன்னா ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து இந்த மாதிரி தண்ணி விட்டு கரைச்சி கூட நீங்கள் அதில் விட்டுக்கலாம். அப்போ தான் இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வரும். இல்லைன்னா தண்ணி தனியாக, அந்த வெல்லம் தனி தனியாக, அடை தனியாக இருக்கும். கொஞ்சம் சேர்ந்து அந்த பைண்டிங் வர்றதுக்காக இந்த மாதிரி கொஞ்சமாக அரிசி மாவு கலந்து இது கூட சேர்த்துட்டோம்னா நல்லா திக்காயிடும் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதித்து திக்கானதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்ல கெட்டியான தேங்காய் பால் நான் முதல்ல ஒரு டம்ளர் அளவு, ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயை ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு பால் பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இந்த முதல் தேங்காய் பாலை இந்த டைமில் நமக்கு இந்த அடை பிரதமன் எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட நம்ம ஊர் பால் கொழுக்கட்டை மாதிரி தான். ஆனால் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அதுக்கு திரட்டணும். ஆனால் இது ரொம்ப ஈஸியான மெத்தட்ன்றதுனால கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கலாம். எது வேணால் சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரியும் திராட்சையும் சேர்த்து இது நல்லா செவக்க வறுத்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக எப்பயும் ஜவ்வரிசி, சேமியா, பாசி பருப்புன்னு பாயாசம் செய்வோம். ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டான இந்த அடை பாயாசமும் செய்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த அடையை வந்து முத நாளே வேக வச்சு கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் மறுநாள் இந்த பாயாசம் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. சுட சுட நம்மளோட அடை பிரதமன் ரெடி. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.